ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பச்சை பட்டாணியை வச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. நான் ஒரு கால் கிலோ பச்சை பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. இது தனியாக வேக வைக்க வேணாம், நான் அப்படியே தான் பண்ண போகிறேன். நான் ஊறின பட்டாணி இருக்கட்டும். இதுக்கு நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை அரைக்க தான் போகிறோம். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு மூணு துண்டு தேங்காய் பத்தை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுதான் இவ்வளோ தேவையான பொருள். இதில் இன்னொன்று முக்கியமானது காட்டுறேன். இது வந்து கரம் மசால் பவுட்ரு. நான் வீட்லேயே அப்பப்போ வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா நான் வந்து வறுத்து அரைச்சி வச்சுப்பேன். ரொம்ப நேரம் சா ஸ்டாக் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுப்பேன். இது வந்து என்னெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ வந்து விவரமாக போடுறேன். இதில் இது வறுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம் கரம் மசால் பவுட்ரு. நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் வீட்டில் கடை கரம் கரம் மசால் பவுட்ரு வீட்டில் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து பச்சை மிளகா கீரை வேணால் முழுசாகவே போட்டுக்குங்க. பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த நாலு தக்காளி இதில் ஜாரில் போட்டேங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா அரைச்சாச்சுங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போட போகிறோம். அதனால் வந்து பச்சை மிளகா கீரை தேவையில்லை. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். இது நல்லா வதங்கட்டும். இந்த கரம் மசாலா வந்து நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம் அதுக்குள்ளே. அடுத்து தக்காளி ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சா பார்ப்போம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து ஒன்றரை டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டுடணும். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுடணும். இது நல்லா வதங்கட்டும்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டோம். அவ்வளோதாங்க, கரம் மசாலா அரைச்சாச்சுங்க. இப்போ இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுப்போம். அவ்வளோதான் போதும். நம்ம பிரியாணி செய்கிறதா இருந்தால் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம், அரை டீஸ்பூன் போதும். இப்போ அது வதங்கிறதுக்குள்ளே அந்த ரெண்டு தேங்காய் பத்தை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இந்த பச்சை பச்சை பட்டாணியை வந்து ஊறின தண்ணியோடு போட்டு போனோமோ. இந்த தண்ணி ஊறின தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கால் கிலோ பட்டாணிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த தேங்காவும் முந்திரி பருப்பும் நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை இது எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அது திட்டம் பார்த்து நல்லா கலக்கலாங்க. தண்ணி எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு இப்போ இந்த ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். ஏன்னா பட்டாணி பச்சை பட்டாணி தான் இன்னும் வேகலை, அதனால் நம்ம கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் ஃபுல்லாக பண போன பிறகு திறந்து பார்ப்போம். குழம்பு ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். நான் அஞ்சு விசில் விட்டேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விடுங்க விசிலு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி வந்துச்சா பார்ப்போம். நல்லா வந்துச்சுங்க பட்டாணி. பட்டாணி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.